அனைவருக்கும் வணக்கம். மீன ராசியில் பிறந்த பெண்மணிகளினுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். அந்த வகையில் மீன ராசியில் பிறந்த பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் மீன ராசியில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திரத்தின்படி மிதுன ரா மீன ராசி என்பது பன்னிரெண்டாவது ராசியாகும். இந்த மீன ராசியில் புரட்டாதி நான்காம் பாதமும் உத்திரட்டாதியின் நான்கு பாதங்களும் ரேவதியின் நான்கு பாதங்களிலும் பிறந்தவர்கள் மீன ராசிக்காரர்கள் ஆவார்கள். இந்த மீன ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக ஓரிடத்தில் சில மணி நேரமும் நிலையாக நிலைத்திருப்பது இவர்களுக்கு இயலாத காரியம். இந்த ராசியில் பிறந்த மிகச்சிலருக்கே இது சாத்தியம். ஆன்மீகம், கலை, படகு ஓட்டுதல் போன்ற ஏதாவது ஒன்றில் இணைந்திருப்பார்கள். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு படைப்பாற்றல் மிக்க கலை சம்பந்தமுள்ள அவசர சூழ்நிலை இல்லாத இடங்களில் இவர்களை காண முடியும். உலக விஷயங்களில் பெரிதாக சாதிக்க வேண்டும் என்ற வெறி இருக்காது. சொத்து, பணம், பொருள், அதிகாரம் இவர்களை பெரிதாக கவராது. எனினும் பணத்திற்கு எதிரானவர்கள் அல்ல, பேராசை அற்றவர்கள். எதிர்காலத்தை பற்றி பெரிதாக கவலைப்பட மாட்டார்கள். கடந்த காலத்தை பற்றிய உள்ளார்ந்த அறிவு இருக்கும். நிகழ்கால பிரச்சனைகளை பெரிதும் பொறுத்து போகும் குணம் இருக்கும். வாழ்வில் மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தை பற்றி பெரிதாக கவலைப்பட மாட்டார்கள். கடந்த காலத்தை பற்றிய உள்ளார்ந்த அறிவு இருக்கும். நிகழ்கால பிரச்சனைகளை பெரிது போ பொறுத்து போகும் குணம் இருக்கும். வாழ்வில் எதிர்நீச்சல் போடுவதுதான் இவருக்கு உகந்த செயல். ஆனால் நீர் போகும் பாதையில் சென்று வாழ்வை பாழாக்கி கொள்ளும் குணமும் உண்டு. மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இவர்களுக்கு எதிரான கடுமையான கருத்துக்கள் மனதை காயப்படுத்தும் வார்த்தை கூட இவரை காயப்படுத்தாது. எளிதில் கோபப்பட மாட்டார்கள். வன்முறையில் இறங்க மாட்டார்கள். எல்லை மீறினால் சற்று கடுமையாக பேசுவார்கள். பொதுவில் எதையும் அமைதியாகவே அணுகும் குணம் உள்ளவர்கள். பொதுவில் சிறிய அழகான கண்களை கொண்டவர்கள் அல்லது அகன்ற பெரிதான கை கால்களை கொண்டவர்கள் இந்த மீன ராசிக்காரர்கள். மென்மையான தோல் மற்றும் கூந்தலை கொண்டவர்கள். பொதுவாக சற்று பெரிதான முன்னோக்கி கண்களை கொண்டவர்கள். ஒருவித நளினம் இவர்களிடம் வெளிப்படும். குளிர்ந்த நீர், தேநீர் போன்றவற்றை விரும்பி அருந்தும் குணம் உண்டு. மதுவை வெறுக்கும் குணம் பலருக்கு உண்டு. ஆனால் மதுவினால் கெட்டு போகும் குணம் பலருக்கு உண்டு. உலகத்தை மிக அழகான சுகமான ஒன்றாகவே பார்க்க விரும்பக்கூடியவர்கள் இந்த மீன ராசிக்காரர்கள். ஆனால் நிதர்சனம் கடுமையாக இருந்தால் கனவுலகத்தில் சஞ்சரிப்பார்கள். இவர்களை ஒதுக்கினால் மனதளவில் ஆழ புதைந்து போவார்கள். சரியான சூழலில் இல்லை என்றால் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய இயலாமல் காலம் கடத்துவார்கள். கனவுலகில் வாழ்ந்து நிகழ்கால இன்பங்களை இழந்து விடுவார்கள். மீனராசியில் எதிரெதிர் திசையில் நீந்தும் மீன்கள் ஒன்று வெற்றியை நோக்கியும் மற்றது தோல்வியை நோக்கியும் நீந்துவதை குறிக்கின்றன. ஆனால் முடிவான நிலையை அடைய முடிவதில்லை. மனித குலத்திற்கு தான் ஏதாவது ஒரு வகையில் உதவ வேண்டும் என்ற எண்ணம் வருவதற்கு இவர்களை பயில வேண்டும். சிறந்த திறமையை கொண்டவர்கள்தான். ஆனால் நேரான பார்வை இல்லாதவர்கள் பின்வாங்கி விடுவார்கள்.
போட்டிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இந்த மீன ராசிக்காரர்கள். ஆனால் கலை மேடையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் தனது உணர்வுகளை திறம்பட காட்டும் திறமை உண்டு. சினிமா, நாடகம் போன்றவற்றில் பெரிய திறமையை காட்டுவார்கள். நல்ல நினைவாற்றல் உண்டு. எதையும் எளிதில் மனப்பாடம் செய்யும் திறமையுள்ளவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இவர்களுக்கு உலகம் ஒரு நாடக மேடை. எனவே எந்த பிரச்சனையையும் அமைதியாக மனநிலையோடு தான் அணுகுவார்கள். எனினும் இவர் மனதை காயப்படுத்தும் வார்த்தைகள் இவரை சோகத்தில் ஆழ்த்திவிடும். இந்த ராசி சூரிய ராசிகளில் கடைசியாக இருப்பது. பல பிறவிகளை எடுத்து அதன் தன்மைகளையும் அவை குறித்த அறிவையும் எடுத்துக்கொண்டு இறுதியாக இந்த ராசியில் பிறந்துள்ளார் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த ராசி பிறப்பையும் இறப்பையும் இரவா நிலையையும் குறித்து அனைத்து ராசிகளின் சிறப்பு தன்மையும் ஒருங்கே கொண்டதாகும். இந்த மீன ராசிக்காரர்கள் நிலையான தன்மை கொண்டவர் அல்ல, எப்போதும் மாறக்கூடிய தன்மை கொண்டவர்கள். இந்த ராசிக்கென்று உள்ள தன்னி தன்மை யாதெனில் தன்னிலிருந்து விடுபட்டு நின்று நேற்று இன்று நாளை ஆகிய மூன்றையும் ஒன்றாக பார்க்கும் தன்மையாகும். மேலும் இவரிடம் ஆழ்ந்த ஞானம் கருணையும் கொண்டவர்கள் இந்த மீன ராசிக்காரர். தன்னை அதிகம் கவனித்துக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்காக தனது நேரத்தை செலவிட்டு உதவி செய்வார்கள். அது அபாயமானது. இந்த சூழலை இந்த ராசிக்காரர்கள் பெருமளவு தவிர்த்து தன் உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்த மீனராசிக்காரர்கள் முளைய முனைய முறையற்ற குறைவான உணவு குடல் ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகளை கொண்டு வரும். கால் இடுப்பு போன்ற பிரச்சனைகளும் நுரையீரல் நிமோனியா போன்ற காய்ச்சலும் இவரை எளிதில் தாக்கும். இந்த மீனராசிக்காரர்கள் நகைச்சுவை உணர்வு இவர்களுடைய ரகசிய ஆயுதம். வெளியேறும் கண்ணீரை சிறிதும் மறைத்துக் கொள்வார்கள், சிரித்து மறைத்துக் கொள்வார்கள். மற்றவரை காயப்படுத்தாத நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள் நடைமுறைக்கு ஏற்றவாறு நகைச்சுவை உபயோகிப்பவராவர். இந்த மீனராசிக்காரர்கள் நோயுற்றோருக்கும் எளியோர்களுக்கும் பலமில்லாதோருக்கும் உதவக்கூடியவர்கள். பரிவு காட்டுவதற்கு பெரிதும் ஆவல் கொண்டவர். எந்த மனிதரையும் அவர் எப்பேற்பட்டவராக இருப்பினும் அவரை இன்னார் என்று தீர்மானமாக கூற மாட்டார்கள். அவர்களை அவர்களாகவே புரிந்து கொள்வார்கள். ஒவ்வொரு நல்ல குணத்தையும் தீய குணத்தையும் புரிந்து வைத்திருப்பார்கள். எனவே இவர் பல நேரங்களில் சன்னியாசியாக இருந்து பிரார்த்தனை, இறை சிந்தனை என்று இருப்பார்கள். உதவி செய்வது என்பதுதான் இவரது முதல் இயல்பு. ஆனால் உலகம் இவரை தவறாக புரிந்து கொள்வதால் எதையும் கண்டு கொள்ளாதது போன்ற நேரத்தை ஆடை போல் போர்த்தி கொள்வார்கள். மற்றவர்களுடைய உணர்வுகளை துயரங்களை தன்னுடையது போல் உணர்ந்து கொள்ளும் தன்மை உடையவர்கள். இவர்களுடைய கற்பனை திறன், நகைச்சுவை உணர்வு, அழகுணர்ச்சி ஆகியவை மிகச்சிறந்த கவிதைகளை உருவாக்கும் திறமை வாய்ந்தவை. நேரடியாக கேள்விகளுக்கு உண்டு இல்லை என்று பதிலளிக்காமல் பார்க்கலாம் என்று தான் கூறுவார்கள். கண்ணீரும் சிரிப்பும் உடனடியாக மாறிவரும் தன்மையுடையவர். இவருக்கு எல்லாமே மாயைதான். இவருடைய உள்ளத்தை யாரும் ஆழம் காண இயலாது. எல்லா உயிர்களிடத்தும் அன்பும் ஆதரவும் காட்டுபவர். இது ஞானிகளின் அன்பு போன்றதாகும். இந்த மீனராசியில் பிறந்தவர்கள் வெளிப்படையாக பேசவும் மற்றவர் துன்பங்களை பகிர்ந்து கொள்ளவும் செய்வார்கள். இந்த ராசி பெண்கள் வாழ்வில் உண்மையை உணர்ந்தவராக இருந்தும் தனிமையில் இருப்பது போன்று இருப்பார்கள். இயற்கையான உலோகங்கள் தான் இந்த ராசிக்குரியவை. இவை வாழ்வில் மாயத்தன்மையை குறிக்கின்றன. தான் நினைப்பதை விட பலசாலி பலசாலியா தான் நினைப்பதை விட பலசாலியாகவும் தனக்கு தெரிந்ததை விட புத்திசாலியாகவும் இருப்பது இவரது இயல்பு ஆகும். இந்த மீனராசியில் பிறந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் திருமணத்திற்கு முன்பும் பின்பும் தன் காதலருக்கு கணவருக்கு அடங்கி இருப்பாரே தவிர ஆண்மகனை அடக்கி ஆளும் எண்ணம் சிறிதும் இல்லாதவர். இவர் எதிர்பார்ப்பு என்னவென்றால் தன் கணவன் தன்னை பாதுகாப்பாகவும் அன்பாகவும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான். தன் கணவருடைய பிரச்சனைகளை கனிவுடன் ஆதரவாக காது கொடுத்து கேட்டு அவ அவரை சமாதானப்படுத்துவார். தனது கணவருக்கு சுகமான அமைதி தரும் இவர் அவருக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். எப்பொழுதும் மென்மையான பெண் தன்மையோடு இருப்பது சிறப்பானது. இவருடன் சிறிது நேரம் பேசினால் ஆணின் மனம் லேசாகிவிடும். தனது ஆண்மகனை எதற்காகவும் குறை சொல்லி பேச மாட்டார்கள். திருமணத்திற்கு பின்னர் அவரது குறைகளை சுட்டி காட்டுவார். சில நேரங்களில் அது அவரை காயப்படுத்துவது போல் இருந்தாலும் பொதுவில் நல்ல தன்மை உடையவராக இருப்பார்கள். போராட்ட சூழலுக்கு தன்னை அமைதியாகவும் மிகச் சிறப்பாகவும் தக்க வைத்துக் கொள்வார்கள். எனினும் தான் மனதளவில் காயப்பட்டு விட்டார் கோபத்தில் தனிமையில் அப்பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்காக தத்தளிப்பார்கள். அதுவே அவருக்கு விஷமாகவும் மாறும். எனினும் பொதுவில் இந்த ராசி பெண்கள் இது போன்ற வே வேறுபட்ட மனநிலையை சீராக்கி கொண்டு செல்லும் குணமுடையவர்கள். சில நேரங்களில் சாதுரியமாகவும் ஏமாற்றும் தன்மை உடையவர்களாகவும் இருப்பார்கள். எனினும் மகிழ்ச்சிக்காக கூடிய அளவில் கனவுலக சஞ்சாரியாகவும் இருப்பார்கள். ஆனாலும் செய்ய வேண்டிய குடும்ப கடமைகளை உரிய நேரத்தில் செய்து முடிக்கும் தன்மையும் நேர்த்தியாக உடை அணியும் பாங்கும் கொண்டவர்கள். இவை அனைத்தையும் தமது சிறிய வருவாயில் முடிக்கும் திறமை உண்டு. சில நேரங்களில் பலவிதமான மனநிலையை கொண்டிருப்பார்கள். உணர்வு வயப்பட்டிருப்பார்கள். தோல்வி மனப்பான்மையாலும் தாழ்வு மனப்பாங்கினாலும் அல்லுறுவார்கள். இவர் கற்றுக்கொள்ள வேண்டிய கடினமான பாடம் யாதெனில் தன் மீதுள்ள நம்பிக்கையின்மை தனது கோழைத்தனத்தையும் தூக்கி எறிய வேண்டும் என்பதுதான். அது மட்டுமில்லாமல் இவர்கள் குழந்தைகளுக்கு தேவையான அன்பை தருவார்கள். தான் கணவருக்கு உரியதை மறுக்க மாட்டார்கள். சிறுவர்களின் வெட்க உணர்வையும் வயது வரும் சூழலில் வயதுக்கு வந்த விடலை பெண்களின் சிக்கலையும் புரிந்து கொள்வதில் இவருக்கு நிகர் யாரும் இல்லை. தனக்கு குழந்தையாக இருக்கும்போது கிடைக்காதது தற்போது தன் குழந்தைகளுக்கு கிடைக்க எந்த தியாகமும் செய்வார்கள். குழந்தைகளுக்கு அதிக செல்வம் கொடுப்பார்கள். அவர்களை ஒழுங்கு பழக்க வழக்கங்களை கொண்டு வர மிகச் சிரமப்படுவார்கள். வியாபார உலகில் போட்டியில் கலந்து கொள்ள விரும்ப மாட்டார்கள். அவருடைய பிறந்த நாளை திருமண நாளை மறக்காமல் வாழ்த்து கூறுங்கள், மகிழ்ச்சியுறுவார்கள்.